வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது உங்களுக்கு அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு உண்டான ஒரு அரசு அறிவிப்பு ரெடியாக இருக்குங்க. ஸோ இந்த அரசு அறிவிப்பு எப்போ வெளியிட போகிறாங்க, எப்படியெல்லாம் வெளியிட போகிறாங்க, எப்போ போய் இதற்கு உண்டான அப்டேட் கிடைக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டர் ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? கண்டிப்பாக. ஸோ இந்த எயித்து பாஸ் இருப்பவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிரைவர். ஸோ இது ரெண்டுமே, இந்த கண்டக்டர் லைசன்ஸ் மற்றும் டிரைவர் லைசன்ஸ் இது ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் உங்களால் எஸ்சிடிசிக்கு போக முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டக்டர் லைசன்ஸ் மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் ரெண்டுமே எடுத்து தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் இதற்குண்டான அறிவிப்பை வெளியிடப்படுவதாக போக்குவரத்து கழகத்தில் சில அன்அஃபிஷியலான தகவல்கள் நமக்கு வந்திருக்கு. பொறுத்து நம்ம பார்க்கலாங்க. மேலும் இந்த மாதிரி போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.